அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாலகனாய் பிறந்த பொழுது அவரை பார்க்கிற சந்தர்ப்பம் அநேகருக்கு கிடைத்தது. மேய்ப்பர்களுக்கு கிடைத்தது, எருசலேமில் இருந்த நகரத்தாருக்கு கிடைத்தது, ஏரோதுவுக்கு கிடைத்தது, சிமியோன், அன்னாள் என்று சொல்லி அநேகருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தாலும் அதுல அநேகர் அவரை பார்க்காமலே அப்படியே விட்டு விட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தை வீணடித்து விட்டார்கள். சிலர் மாத்திரம்தான் அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த பாலகனை பார்த்து சந்தோஷம் அடைந்தார்கள். அதற்கு பல காரணங்கள் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு நேரம் கிடையாமல், அல்லது சில பேர் அலட்சியம் பண்ணி பண்ணியிருக்கலாம், அல்லது சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் அதை விட்டு இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணங்களாலே அவரை பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைத்தும் அதை தவற விட்டிருந்தார்கள். அவரை பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைத்த மிக முக்கியமான நபர்களில சாஸ்திரிகள், அறிஞர்கள் ஒரு ஒரு இடத்தை வகிக்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி பாலகன் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு நட்சத்திரத்தின் மூலமாக, ஒரு நட்சத்திரம் தான் அல்லது ஒரு அடையாளத்தின் நிமித்தமாகத்தான் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது, ராஜா பிறந்திருக்கிறார், யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார். எங்கே அவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து பாலகனாய் பிறந்த அந்த பெத்லகேமுக்குமான இடைவெளி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு இருந்து ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் இடைவெளி. அவ்வளவு தூரமாய் இருந்தது. ஒரு நட்சத்திரத்தின் அடையாளத்தை வைத்துக் கொண்டு அந்த நட்சத்திரம் தங்களுக்கு காண்பித்த அந்த தரிசனத்தை பிடித்து கொண்டு அவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு வந்து பாலகனை பார்த்தார்கள். பார்த்து சந்தோஷம் அடைந்து அந்த பாக்கியத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்கு பாலகனை கிடைக்கிற சந்தர்ப்பம் வரப்போவதும் இல்லை, வரவும் இல்லை. ஆனா அதை பார்க்கிலும் ஒரு மேலான பாக்கியம் அல்லது மேலான ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியுமாய் ராஜாதி ராஜாவாக, நீதிபரராக அந்த மத்திய ஆகாயத்துல பல்லாயிரம் தூதர்களோடு கூட வரப்போகிறார். அவர் எப்ப வருவார் என்று தெரியாது. இன்று, நாளை, நாளை மறுதினம் எப்பொழுது வருவார் என்று தெரியாது. ஆனால் அப்படி அவர் வருகிற போது இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் அவரை காண்பான். அவரை காண்கிற சந்தர்ப்பம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைக்கும். ஆனா ஒரு துக்கமான காரியம் என்ன தெரியுமா? ஒரு கூட்ட ஜனங்கள் அவரை பார்த்து சந்தோஷமடைந்து அவரை துதித்து அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா இன்னொரு கூட்டம் அவரை பார்த்து புலம்புவார்களாம். எப்படி? ஐயோ, இந்த இயேசுவை பற்றி தானே அநேகர் எனக்கு சொன்னார்கள், இவர்தான் பாவத்திற்கான பரிகாரம், இவர்தான் பரலோகத்திற்கான வழி, இவர்தான் நம்மை மீட்கிற மீட்பர், இவரை இடத்துலதான் இவரிடத்துல போனால் மாத்திரம்தான் அந்த ரட்சிப்பு உண்டு என்று எத்தனையோ முறை எத்தனையோ பேர் சொன்னார்களே, நாங்கள் தவற விட்டு விட்டோம், நம்பிக்கை இல்லாமல் அலட்சியம் பண்ணி விட்டோம் என்று சொல்லி புலம்புவார்களாம். இன்னொரு கூட்ட ஜனங்கள் எப்படி புலம்புவார்கள்? ஐயோ, கொஞ்சம் பரிசுத்தமாய் இருந்திருக்கலாம், கொஞ்சம் நீதி செய்திருக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணிருக்கலாம், கொஞ்சம் கர்த்தருக்கான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டோமே, இந்த உலக வாழ்க்கையினாலே நாங்கள் கரைப்பட்டு விட்டோமே என்று சொல்லி இன்னும் ஒரு கூட்டம் புலம்புவார்களாம்.
ஒரு கூட்டம் அவரை பார்த்து சந்தோஷத்தோடு கூட அவரோடு கூட செல்லுகிறார்கள். இன்னொரு கூட்டம் புலம்பி அழுது அப்படியே நரகத்தை நோக்கி நகருகிறார்கள். இந்த ரெண்டு கூட்டத்துல நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்க விரும்புகிறீர்கள்? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். அந்த ராஜாதி ராஜாவை தரிசிக்கும்படி, வல்லமுள்ள தேவனாய் வருகிற யூத ராஜசிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவை தரிசிக்கும்படி அவர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். இதை விட்டு விடாமல் இன்றைக்கே ஒப்பு கொடுங்க, இன்றைக்கே அர்ப்பணிங்க, இன்றைக்கே பரிசுத்தத்துக்கு நேராக திரும்புங்க, இன்றைக்கே கர்த்தருக்கு உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அவரை அங்கீகரிப்பீர்களா இருந்தால் இன்றைக்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தா கூட அவரை பார்த்து சந்தோஷமாய் அவரை துதித்து ஆராதித்து அவரோடு கூட நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பரலோக ராஜ்யத்திலே கோடான கோடி ஆண்டுகளாய் அவரோடு கூட வாழ முடியும். எனவே அன்றைக்கு பாலகனாய் பிறந்த இயேசுவின் செய்தியை கேட்டு மறுதளித்து நம்பிக்கை இல்லாமல் விட்டு விட்டவர்களைப் போல இல்லாமல் இன்றைக்கே ஒப்பு கொடுங்க. அந்த பரிசுத்தம் உள்ள தேவனை முகமுகமாய் நாம் தரிசிக்கும்படி. ஆமென்.